அன்பிற்கினியவர்களுக்கு வணக்கம். குரல் வழி உங்களோடு இணைந்திருப்பது ஆஷா பிரைட். புதன்கிழமைகள்ல ஜென் கதைகளை கேட்டுட்டு வரோம். அந்த வரிசையில இன்றைய ஜென் கதையின் தலைப்பு தடை. இப்ப கதைக்குள்ள போகலாம். ஓவியரான ஒரு ஜென் குரு தன்னோட சீடர் ஒருத்தரை பக்கத்துல வச்சுக்கிட்டு ஒரு அழகான ஓவியம் வரையணும்னு முடிவு பண்ணி வரைய தொடங்குறாரு. சீடரும் அப்பப்ப அந்த ஓவியத்தை பார்த்து விமர்சனம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. குரு எவ்வளவோ முயற்சி செஞ்சு பாக்குறாரு. ஓவியம் அவர் நினைச்ச மாதிரி சரியா வரவே இல்லை. சீடரும் தொடர்ந்து இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அந்த நேரத்துல ஓவியத்துக்கான வண்ண பொடிகள் தீரக்கூடிய சூழ்நிலை உருவாகுது. குரு சீடரை வண்ணப்பொடிகள் வாங்கி வான்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. சீடரும் அங்கிருந்து வெளியே போயிடுறாரு. இந்த நேரத்துல குரு தன்னோட கையில இருக்கக்கூடிய வண்ணங்களை வச்சு அந்த ஓவியத்துல சில சில மாற்றங்களை செஞ்சு பாக்குறாரு. வெளியே போயிருந்த சீடர் வந்ததும் ஓவியத்தை பார்த்து அசந்து போயிறாரு. குரு அவ்வளவு அற்புதமா அந்த ஓவியத்தை வரைஞ்சு முடிச்சிருந்தாரு. ஆர்வத்தோட குரு கிட்ட அந்த சீடர் கேட்டாரு, இது எப்படி முடிஞ்சுது? அதுக்கு குருவோட பதில், பக்கத்துல ஒரு ஆள் இருந்தாலே ஒரு படைப்பு ஒழுங்கா உருவாகாது, ஒரு உள்ளார்ந்த அமைதி கிடைக்காது. நீ பக்கத்துல இருக்கிற அப்படின்ற அந்த உறுத்தல் தான் இந்த ஓவியத்தை கெடுத்துச்சு. நீ வெளியே போனதும் எனக்கு அந்த தடை நீங்குச்சு, என்னோட ஓவியமும் ரொம்ப அழகா வந்திருக்கு. சீடனுக்கு இப்போதான் உண்மை புரிஞ்சுது. ஆமாங்க, ஒரு காரியத்தை செய்து முடிக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அதை துவங்குறதுக்கு முன்னால அது சம்பந்தப்பட்ட வல்லுநர்கிட்ட இருந்தோ நமக்கு மிகச்சரியா வழி நடத்துவாங்கன்னு நம்பக்கூடிய ஆட்களிடம் இருந்தோ நம்ம ஆலோசனை பெறலாம். ஆனா அந்த காரியம் செயல் வடிவம் பெறும்போது அதோட முழு பொறுப்பும் நம்ம கையில தான் இருக்கணும். எந்த காரியத்தையும் யாரோடையும் எதோடையும் குறுக்கீடு இல்லாம முழு சுதந்திர உணர்வோட செய்ய முன்வரும் போது அதோட பலன் ரொம்ப செம்மையா இருக்கும். அது மட்டும் இல்ல, இது என்னோட முழு படைப்புன்னு நினைக்கும் போது வர உணர்வு வேற ஒரு மகிழ் நிலைக்கு நம்மளை கூட்டிட்டு போகும். என்ன நான் சொல்றது சரிதானே? தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.